ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் இப்போ நல்லா. Welcome to Sa.Paarvaigal. இன்றைக்கி பருப்பு ரசம் எப்படி பண்ணால் வீடியோக்குள்ள பார்க்கலாம் வாங்க.
பருப்பு ரசத்துக்கு வந்து 100 பருப்பு ஒரு அரை மணி ஊற வச்சுக்கலாம், சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரே தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பல்லாரி சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் எதுக்கு சேர்க்குறோன்னா நம்மளுக்கு வந்து பொங்கி மேலே வராது தண்ணி. அரிசி கழுவுன தண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். அரிசி கழுவி வச்சுருக்கோம், அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 4 விசில் விட்டு பருப்பு வெந்து எடுத்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். விசில் போட்டுடலாம் மூடி. பிஸ்மில்லா. மூடி போட்டு விசில் எடுத்துக்கலாம். பருப்பு வேக வச்சு எடுத்தாச்சு, வெந்திருக்கு. ரசம் கூட்டிக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சிருக்கேன், அதை வடிகட்டி எடுத்துக்குவோம். அதில் தக்காளி வந்து 4 பழமாக எடுத்துக்கிறேன். 4 பழம். 4 பழம் தக்காளி எடுத்துக்கேன். அதை வந்து கையில் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரசம் நம்மளுக்கு. 1 2 பிணைஞ்சுக்குவோம் நம்ம தக்காளியை. அரை ஸ்பூன் மிளகு ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது அந்த தக்காளி கரைச்சதுலேயே 5 பச்சை மிளகா உடைச்சிக்க, அதை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்குவோம். நல்லா பொடிசாக நறுக்கி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். எவ்வளோ கொத்தமல்லி சேர்த்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்குவோம், கல் உப்பு எல்லாம் சேர்த்து ஒன்று சேர்த்து கூட்டிக்கலாம். அரிசி கலந்து வச்சுருக்கேன், அந்த தண்ணி மீதி தண்ணி இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். தண்ணியை லைட்டாக இருத்துக்கலாம் கொஞ்சம், ஏன்னாலே தண்ணி இருக்குது, தண்ணி எடுத்து கடைஞ்சிக்கலாம். நல்லா பருப்பு மூது வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம் நைஸாக. ஏன்னா இந்த பருப்பு வந்து நம்ம வந்து அடுத்த ஸ்டெப் வந்து தாளிக்க போகிறோம். அதுக்காண்டி வந்து நல்லா கடைஞ்சிக்குவோம் நைஸாக கொஞ்சம். ரெடி ஆயிடுச்சு, கூட்டிட்டோம். கொஞ்சம் பருப்பு வந்து சேர்த்துக்கலாம் ரசத்துக்கு. இது தாளிப்புக்கு தரேன் இந்த பருப்பு. இந்த நேரத்தில் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு பார்த்தாட்டி உப்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் கோல்டு சேர்த்துருக்குறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா வாசமாக இருக்கும் நெய் சேர்த்துக்கிறதுனால ரசத்துக்கு. எண்ணெய் காய்ச்சி 2 ரெண்டு கடுகு சேர்த்துக்கலாம் ரசத்துக்கு. 10 பல்லு பூண்டு தட்டியிருக்கேன், பூண்டு பல்லு சேர்த்துக்குவோம். 2 கொத்து கருவேப்பிலை, 5 பச்சை மிளகா, 5 கருவேப்பிலை வரமிளகா அதையும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து பெருங்காயத்தூள் இல்லை, பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் வந்து ரசம் கூட்டுறதுக்கு போட்டோம். அரை ஸ்பூன் வந்து எண்ணெய் தாளிக்க போடுறோம், மிளகு சீரகம். நல்லா வதங்கட்டும். அப்போ தான் பூண்டோட வாடை வந்து ரசத்தில் இறங்கும் நம்மளுக்கு வதக்கறனால. ஆனால் கருக விட்டுறக்கூடாது, கருக விடாமல் வறுக்கணும். நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம மற்ற ரசம் கூட்டியிருக்கிறோம், அதுக்கு சேர்த்துக்கலாம். கொதிக்கக்கூடாது ரசம், கொதிக்கிற மாதிரி நுர கூட இறக்கிக்குவோம். உப்பு இருக்கா செக் பண்ணிக்கலாம். தாளித்து ஊற்றியாச்சு. போயிடும் வாசம். ரசம் நல்லா நுர கூட்டி வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.